Hi friends, welcome to Anna Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி கூட்டு மீன் வறுவல். மீன் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன், அதை தான் நம்ம இன்றைக்கி வறுக்க போகிறோம். இது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ முத முதல்ல பார்க்குறவங்க லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 100 கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் சிம்மில் வருங்க. அதே மாதிரி ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா கொஞ்சம் வறுத்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரலாம். 2 முள்ளங்கி எடுத்துக்கோங்க. 2 முள்ளங்கி எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக பண்ணணும். அந்த கொரகொப்பை இது இல்லாதவங்க இந்த தேங்காய் திருவல் இருக்கும்ல, அதில் கூட பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் எனக்கு இது இருக்கிறதால நான் இதில் பொடி பண்ணுறேன். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து அந்த பருப்பில் போட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரும்போது வட்டல் மிளகு போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம காரம் எதுவும் கிடையாது, பச்சை மிளகா காஞ்ச மிளகா தான். நான் 3 வட்டல் மிளகு போட்டிருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணியிருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு 3-4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம காரம் போட போகிறது கிடையாது, மிளகாத்தூள் போட போகிறது கிடையாது. இது வந்து நம்ம கூட்டு தான் செய்கிறோம், முள்ளங்கி கூட்டு தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணும், அதுக்காக நான் வந்துட்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இப்போ காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட மறந்துட்டேன், அதனால் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி ஸ்டேஜ் வரும்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் போடலாம். கொஞ்சம் வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது மஞ்சத்தூள் போடலாம். நல்லா வதக்கி விடலாம். மஞ்சத்தூள் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். நான் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம வதங்கி முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு இந்த முள்ளங்கி பருப்பு போட்டிருக்கோம்ல, அதில் நம்ம கொட்டிடலாம்.
இதை வதக்கும்போது பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் நான் போடுறது வந்து கட் ஆகிடுச்சு வீடியோவில், நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதை போட்டுக்கலாம். இதில் 10 பல் பூண்டு. இப்போ தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். நான் 2 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு ஒரு 5-6 விசில் வரட்டும்னு சொல்லிவிட்டு, 5 விசில் போதும், 5 விசில் வந்தால் போதும்னு சொல்லிவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். அந்த விசில் வரத்துக்குள்ளே நான் வந்து அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காவில் கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் அரை டீஸ்பூன் போட்டால் போதும். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது ரொம்ப அரையக்கூடாது, கொர கொரப்பாக அரைக்கணும். 5 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம அது விசிலெல்லாம் இறங்கிட்ட பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் எடுத்துருக்கிற சங்கரா பார்த்திங்கன்னா 1 கிலோ சங்கரா. இதை நான் நடுவில் கோடு போட்டுருவேன். நடுவில் கோடு போட்டுனா அந்த ஸ்பைஸ் எல்லாம் இறங்கி அந்த காரெல்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு தேவைக்கேற்ற உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி பரட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து மீனை பரட்டி வச்சுட்டேன். இதை அப்படியே நான் வந்து வறுக்கலை, இது நான் நைட்டு வந்து தான் வறுப்பேன். அதுக்காக அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சா அது அப்படியே இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த தேங்காய் அரைச்சிருந்தோம்ல, அதை நம்ம ரெடி ஆகிடுச்சு. இப்போ அது நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். முள்ளங்கி பருப்பு வேக வச்சுருந்தால இப்போ அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருக்குது. இப்போ இதுக்கு தேங்காய் கொர கொரப்பாக அரைச்சிருந்தால அதை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க, நம்ம இறக்கிக்கலாம். ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப வேக விட வேண்டிய அவசியம் கிடையாது. தேங்காய் ஒரு வேக வெந்தால் போதும், அதோட நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா சூப்பரான முள்ளங்கி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது இப்படி தாங்க இருக்கணும் முள்ளங்கி கூட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முள்ளங்கி கூட்டுக்கு அந்த மீன் வறுவல் செம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ இதை நம்ம இறக்கி வச்சிடலாம்.
நான் நைட்டு வந்ததுமே இந்த சங்கரா மீனை வறுத்துட்டேங்க. சங்கரா மீனை வறுத்துட்டு இந்த முள்ளங்கி கூட்டு வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்டோமா சூப்பராக செம்மையாக அடிப்பொலியாக இருந்தது. இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய்.